நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்ற நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அங்கிருந்த ஊடகவியலாளருடன் அர்ச்சுனா முரண்பட்டுள்ளார். பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரவிட்டுள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசாரித்தனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டார்.